Jammu Kashmir பிரச்சனையை அடுத்து இந்தியா பாகிஸ்தான் போர் பதட்டம். இந்த சூழ்நிலையில் பல்வேறு வதந்திகள் பரவிக்கொண்டிருக்கின்றன. அதில் மற்றொரு விவகாரம், மூன்று நாட்களுக்கு ஏடிஎம்கள் செயல்படாது, மத்திய அரசு மூடுகிறது. இப்படி ஒரு செய்தியை ரான்சம்வேர் என்ற ஒரு இணையதளம் மூலம் பரப்பப்பட்டுள்ளதாகவும் இந்த செய்தியை பிபிசி வெளியிட்டுள்ளதாகவும் பரப்பப்பட்ட செய்தியை அறிந்து இந்திய அரசு இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளது. அப்படி எந்த ஒரு ஏற்பாடும் இல்லை. மேலும் டான்ஸ் ஆஃப் the கில்லரி என்ற வாட்ஸ்அப்பில் வரும் வீடியோவை யாரும் ஓப்பன் செய்து பார்க்க வேண்டாம் என்றும் தெரிவித்துள்ளது. இதனால் இது போன்ற தவறான செய்திகளை பரப்புவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய அரசு எச்சரித்துள்ளது.